வரலாறு இந்த நாட்டில் அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கு பின்பு இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அணைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணைய விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் பேசுகிறேன் பேசுகிறேன் சும்மா அநீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் செல்லலாக வளைக்கிற செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமான் கன்னியாகுமரியில் எத்தனை மறை மாவட்டம் இருக்கு எத்தனை மறை இது இருக்கு அது தலைவர்கள் இருக்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி பூமி தாயின் மலைமார்வை மார்வை கொண்டு வர ஒருத்தன் தடுக்கல் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மலை பிரசங்க இறைமகன் செஞ்சார இந்த மலையில செயலை நீங்கள் வெட்ட விட்டீங்களா எதனால விட்டீங்க உங்க ஜபத்தால உங்க தொழுகையால உங்க வழிபாட்டால அரையங்கிற மலை உங்களால் வளர்த்து காட்ட முடியுமா இயற்கையின் அரும்பெரும் கொடையை காசாக்கிட்டு போறான் கண்டுக்கிறாம இருந்துட்டு நீங்க வெட்டி விற்கிறவனுக்கு ஓட்ட போட்டுட்டு தாடித்தை குடிக்கிறவனை ரோட்ல போட்டவங்க தானே நீங்களா எல்லாம் எனக்கு என்ன பண்ணி நீ என்ன எனக்கு கேள்வி நீ இது போடு நான் இது வரைக்கும் தோத்துட்டேன் என்ன மறுபடி தோத்துட்டேன் மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பு என்ன ஒன்னும் இல்லை ஆனால் நிறைவு நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன்